யார் மக்கள் தலைவர், ஸ்டாலினா எடப்பாடியா?
எடப்பாடி அப்படியெல்லாம் கிடையாது சார். எல்லா மாவட்டமும் எடப்பாடி ஒரு கைவசத்தில் இருக்குது. தலைவன் போயிடுவான் சார் பதவிக்கு. என்ன மாதிரி தொண்டன் போக மாட்டான் சார், எங்கேயுமே போக மாட்டான், கட்சி விட்டு போக மாட்டான். பச்சை குத்துன ஒரு தொண்டன், எந்த கட்சி கூட்டணியும் தேவையில்லை. 234 தொகுதியும் நாங்கள் அடிப்போம். எம்ஜிஆர் மன்றத்துக்காரங்க அடிப்பாங்க. ஒரிஜினல் திமுக எம்ஜிஆர் தான். இந்த திமுக வளர்த்தது வாத்தியார் தான். எம்ஜிஆர் இல்லைன்னா திமுகவே கிடையாது. சொல்ல சொல்லுங்க தைரியங்கள், நெஞ்சில கை வச்சு ஒவ்வொரு திமுக சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். மகாராஷ்டிரால இருக்காங்க, ஆந்திரால உறுப்பினர் இருக்காங்க, மலேசியால இருக்காங்க, சிங்கப்பூர்ல இருக்காங்க, சிலோன்ல இருக்காங்க, கேரளால இருக்காங்க, கர்நாடகால இருக்காங்க.
திமுக இல்லையா?
எங்க இருக்காங்க? எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறவர்களும் கருணாநிதியால ஆட்சி அமைக்க முடியல. அதான் நிதர்சனம்.
மக்கள் 369 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ்குமார். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆரோட நண்பர், எம்ஜிஆரோட தீவிர பக்தர்னு கூட சொல்லலாம். இவரோட அரசியல் பார்வை வந்து ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப விசாலமாக இருந்திருக்கு. ஓம்பொடி பிரசாத் சிங் அவர்கள் அதிமுகவின் மூத்த தொண்டர். நடப்பு அரசியல் பற்றியும் வருகிற 2026 தேர்தல் பற்றிய கருத்துக்களையும் அவரிடம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். மக்கள் 369 நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம்.
சார், இது அடுத்த கேள்வி வந்து, யார் மக்கள் தலைவர், ஸ்டாலினா எடப்பாடியா?
எடப்பாடி பக்கா.
எடப்பாடி
என்ன சார் கூட்டமா இது? தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்தம்பிச்சு போகுதே சார். சார் ஒரே நேரத்தில் நீங்களும் பார்த்துருப்பீங்க ஊடகங்களில், நானும் பார்த்துருந்தான். எடப்பாடியார் ஒரு ஊரில் பேசுகிறாரு, அதே மதுரையில் தம்பி விஜய் பேசுகிறாரு, அங்கேயும் கூட்டம் போகுது, இங்கேயும் கூட்டம் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்?
இல்லை, எடப்பாடி கொங்கு மண்டலம் மட்டும்தானே அவருடைய ஒரு கோட்டையாக பார்க்கப்படுது.
அப்படியெல்லாம் கிடையாது சார். எல்லா மாவட்டமும் எடப்பாடி ஒரு கைவசத்தில் இருக்குது. எடப்பாடியார் கைவசம்னாக்கா எம்ஜிஆருடைய ஆட்கள் எல்லாம் என்ன மாதிரி மூத்த முன்னோடிகள் தொண்டர்கள் எங்கேயும் போகாம அசையாம சார். தலைவன் போயிடுவான் சார் பதவிக்கு. என்ன மாதிரி தொண்டன் போக மாட்டான் சார், எங்கேயுமே போக மாட்டான், கட்சி விட்டு போக மாட்டான். பச்சை குத்துன ஒரு தொண்டன், 72 கட்சி தொண்டன், எந்த கட்சிக்கும் போக மாட்டான். எம்ஜிஆர் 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 இன்னைக்கும் அன்னைக்கு எம்ஜிஆருடைய ரசிகனாக இருந்தான். 64 65 நான் எம்ஜிஆருடைய ரசிகனாக இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தொண்டனாக இருந்தேன். அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் விசுவாசியா இருக்கிறேன். அவர் இப்போ பக்தனா இருக்கிறேன்.
ஆமா, எடப்பாடியும் சொல்ல வரீங்க.
என்ன மாதிரி கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து இந்த அதிமுக எம்ஜிஆர் மன்றத்துக்காரங்க இன்னும் இருக்காங்க. அவங்கள தூசி தட்டி கூப்பிட்டோம்னா எங்களுக்கு கூட்டணியே தேவையில்லை, எந்த கட்சி கூட்டணியே தேவையில்லை. 234 தொகுதியும் நாங்கள் அடிப்போம், எம்ஜிஆர் மன்றத்துக்காரங்க அடிப்பாங்க. முறையாக அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு பார்த்தோம்னா நாங்கள் என்ன சார் 1.5 கோடி உறுப்பினர் இருக்காங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
1.5 கோடியில் ஒரு வீட்டில் 6 ஓட்டு இருக்குதுன்னு வச்சுக்கிங்க. 6 ஓட்டு இருக்குது. இந்த 6 ஓட்டும் ஒரு ஒரு ஓட்டு 5 ஓட்டு இட்டணும், 6 ஓட்டு இட்டணும் வந்தான்னா போதும் சார்.
ம்
தமிழ்நாட்டினுடைய பாப்புலேஷன் எவ்வளோ? 7 கோடி. எங்களுக்கு 6 கோடி வந்துடும். மற்ற 1 கோடி வந்து நீ பிச்சுக்கோ, திமுக, காங்கிரஸ், அவன் இவன் லொட்டு லொஸ்கு லெட்டர் பேடு கட்சிங்க எல்லாம் பிச்சுக்கிங்க, அவ்வளோதான்.
ம்
அண்ணா திமுகவுக்கு ஜாதி கிடையாது.
ம்
அண்ணா திமுகவுக்கு எல்லா ஜாதிக்காரங்களும் இருந்தவங்க தான் அண்ணா திமுக. அதனால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சார் தலைவர்.
ம்
மக்கள் திலகம் புரட்சி தலைவர் வச்ச பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மகாராஷ்டிராவில் இருக்காங்க, ஆந்திராவில் உறுப்பினர் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காங்க, சிங்கப்பூரில் இருக்காங்க, சிலோனில் இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க.
ம். திமுக இல்லையா?
எங்கே இருக்காங்க? அது குடும்ப கட்சி சார். அது போய் போய் ஊருக்கே தெரியும் சார், இது குடும்ப கட்சி.
இல்லை சண்டை. ம்
திமுக வந்து ஒரிஜினல் திமுக எம்ஜிஆர் தான்.
ம்.
ஒரிஜினல் திமுகனாவே நாங்கெல்லாம் சின்ன பசங்களாக இருக்கும் பாப்பா, நான் திமுக இருந்தவன் தான்.
ஆமா. ம் ம். ஆமா, எம்ஜிஆரோட பக்தன்னா நீங்க அங்க இருந்து தான் வந்திருப்பீங்க.
அவர் பேரே நாங்கள் சொன்னது கிடையாது சார். வாத்தியார் தான். வாத்தியார் படம் பார்க்கலாம், வாத்தியார் படம் பார்க்கலான்னு இந்த ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருமே சைக்கிள் எடுத்துன்னு ஓடுவோம் ஒவ்வொரு தேட்டர் நைட் ஷோக்கு.
ம்.
புரிஞ்சுங்களா? வாத்தியார் படம், வாத்தியார் படம், வாத்தியார் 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 தான்.
வாத்தியார் படம். ம்
திமுக கூப்பிடுறது வாத்தியார் தான். இந்த திமுக வளர்த்தது வாத்தியார் தான். எம்ஜிஆர் இல்லைன்னா திமுகவே கிடையாது.
ம்.
சொல்ல சொல்லுங்க தைரியங்கள், நெஞ்சில கை வச்சு ஒவ்வொரு திமுக சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
அவ்வளோ தைரியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஒருத்தனை கூட தைரியம் இல்லை, எம்ஜிஆர் தான்.
ம்
அந்த அண்ணாவே சொன்னார், ராமச்சந்திரன் உன்னுடைய முகத்தை காட்டினாக்கா எனக்கு 30 லட்சம் ஓட்டு வீழும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
எதுக்கு சொன்னார்? உண்மை அதுதான்.
புரியுது.
அதுக்கப்புறம் அதிமுக அரசுக்கு அப்புறம் என்ன சொன்னார் மக்கள் தலைவர் எம்ஜிஆர்?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100 ஆண்டுகள் வாழும் அப்படின்னாரு.
ம்.
100 ஆண்டுகளுக்கு மேல் வாழும் அப்படின்னாரு.
ம்.
அதிமுகவை யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னாரு. காரணம் என்ன? காரணம் என்ன?
தொண்டர்களை நம்பினாரா?
தொண்டர்கள்கிட்ட இந்த கட்சியை கொடுத்துட்டு போனாரு.
ம். இப்போ கூட தொண்டன் கிட்ட தான் அந்த கட்சி இருக்கு.
தொண்டர்கிட்ட தான் இருக்குது.
ஆமா, ஆமா.
அந்த தொண்டர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நாங்கள் எடப்பாடியார்கிட்ட போய் எடப்பாடியார் கூட நாங்கள் ஐக்கியமாக இருக்கோம். எடப்பாடியார் நல்லபடியாக எம்ஜிஆருடைய கொள்கைகளையும் சட்ட திட்டங்களையும் கரெக்டாக கொண்டு போகிறாரு.
ம்.
அவர் கரெக்டாக கொண்டு போகிறதுனால தான் எடப்பாடியார் கிங் மேக்கராக இருக்காரு.
நீங்கள் இந்த மாதிரி எம்ஜிஆரால தான் திமுகவேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஆனால் திமுக வந்து நாங்கள் வந்து சுயம்பு, எங்களுக்கு வந்து 50 வருட வரலாறு இருக்குது, அதனால் நீங்கள் வந்து எங்களை வந்து நாங்கள் வந்து தானாக வந்தோம் அந்த மாதிரிலான கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க.
சுயம்பெல்லாம் கிடையாது சார்.
ஆ.
எம்ஜிஆர் தான் சுயம்பு. திமுகவுக்கு சுயம்பே எம்ஜிஆர் தான்.
ம்.
எம்ஜிஆர் வந்ததுக்கு அப்புறம்தான் சட்டமன்ற தேர்தலில் கெலிச்சுது திமுக. எம்ஜிஆர் வர்றதுக்கு முன்னாடி சட்டமன்ற தொகுதியில் அண்ணாவே தோத்தாரு.
ம்.
அறிஞர் அண்ணாவே தோத்தாரு தேர்தலில்.
ம்.
எம்ஜிஆர் திமுக இணைஞ்சதுக்கு அப்புறம்தான் கட்சியினுடைய பலம் பட்டி தொட்டி எல்லாம் அண்ணா திமுகவுடைய கொடி அப்படி பறந்தது.
ஆமாம், கூடிச்சு. ம்.
இது மறக்க முடியுமா? எந்த திமுக சொல்ல சொல்லுங்க.
இல்லை
இப்போ பேசுறவங்க எல்லாம் வரலாறு தெரியாது, சின்ன சோட்டா பசங்க சார்.
இல்லை, இந்த வரலாறு இப்போ உள்ள தலைமுறை கூட தெரியும் தான் நினைக்கிறேன்.
தெரியாது தெரியாது தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது.
ம். ம். ம்.
அவங்களுக்கு தெரிஞ்சது கருணாநிதியும் ஸ்டாலின் தான் தெரியும்.
ம்.
எம்ஜிஆருக்கு தெரியாது. எம்ஜிஆர் கருணாநிதி எப்படி வந்தார், எம்ஜிஆர் எப்படி வந்தார், அண்ணா எப்படி வந்தார், இந்த வரலாறுலாம் அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
எம்ஜிஆர் தான் திமுக வளர்த்தாரு.
ம்.
திமுக வளர்த்ததுக்கு காரணமே எம்ஜிஆர் தான்.
ம்.
அவர் வந்து அவர் தொண்டு சாதாரணமான தொண்டு கிடையாது.
ம்.
நாட்டுக்கும் செஞ்சாரு, கட்சிக்கும் செஞ்சாரு, மக்களுக்கும் செஞ்சார்.
இப்போ எம்ஜிஆர் வெளியே போனதுக்கப்புறம் அவங்களுக்கான வரலாற்றை அவங்க உருவாக்குனாங்களா?
இல்லை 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 சார், அதுதான் சுயம்பு.
ம்.
அதிமுக உருவானது தான் சுயம்பா உருவாகி போச்சு.
ம்.
மக்கள் எம்ஜிஆர் மன்றத்துக்காரங்க, தாய்க்குளம்.
இல்லை, எம்ஜிஆர் வெளியே போனதுக்கப்புறமும் அவங்களுக்கான கூட்டம் அப்படியே தானே இருந்திருக்கு. அவங்களும் பல ஆட்சிகள் அமைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது எம்ஜிஆர் இல்லாத கட்சியாகவும் அது ஆளுமை செலுத்தியிருக்காங்களே.
எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறவர்களும் புரட்சி தலைவர், கண் கண்ட தெய்வம், மக்கள் திலகம், பொன்மன செம்மல் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறவர்களும் கருணாநிதியால் ஆட்சி அமைக்க முடியல.
ம். ம்.
அதிமுக 2 ஆட்சி, ஜானகி ஜே 2 ஆட்சி.
ம்.
இந்த சந்தில இவர் சிந்து பாடினவர் தான்,
புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
அதுவே அவங்க 2 பேரும் ஒன்றா இருந்திருந்தாங்கன்னா கருணாநிதி அது கூட வந்திருக்க முடியாது அப்போ கூட.
ம்.
அதான் நிதர்சனம்.
சார், இவ்வளோ நேரம் நம்ம நடப்பு அரசியல் பற்றி ரொம்ப ஆழமாக பேசுனீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் ரொம்ப வெளிப்படையாக பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.